வணக்கம். நம்ம இதயவனத்தில் பொங்கல் கொண்டாட வந்திருக்கோம். முதல் நிகழ்வு காப்பு கட்டுதல்.
கா காப்பு ஏன் எப்படின்னு கட்டுறோங்கன்னா, காப்பு வந்து பார்த்துட்டிங்கன்னா வேப்பிலை, சிறுவிலைப்பூ, ஆவாரம்பூ, துளசி, காட்டிலேயே இருக்கிற இந்த அரப்பு மர ஈர்க்குகள், நொச்சி இலை, இதெல்லாம் போட்டு இது இதனோட அவசிய தேவை என்னென்னா இந்த மரபு சார்ந்த ரிசர்ச் ஜந்துகளோட விரட்டி. ஸோ அதை வந்து நம்ம வாழ்வியலாக நம்ம இதை ஏற்படுத்தியிருக்கிறோம். ஏன்னா இது இந்த காலம் வந்து நுண்ணுயிர் பெருக்கம் அதிகமாக இருக்கிற காலம். அதனால் வந்து இந்த மாதிரி மூலிகை இலைகளை நம்ம சுற்றி கட்டும் பொழுது நுண்ணுயிர் பெருக்கம் அதிகமாகாமல், அப்புறம் இந்த சாம்பிராணி தூவம் போடுறது பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி மரபு வீடுகள் கரையானெல்லாம் அதிகமாக பிடிக்கும் இல்லையா, எலி, இது எல்லாமே வந்து தவிர்க்க முடியும். அதுக்காகத்தான் இது போடுறோம். இது எல்லாமே பார்த்துட்டிங்கன்னா இங்கே இருக்கிறது, அதை தனியாக போய் எங்கேயும் வாங்கணுங்கிறது. அப்போ இதையே பண்ணாமல் இப்போ நான் கடைக்கு போய் இதில் வாங்கிட்டு வர்றோம், புரியுதுங்களா? அப்புறம் எப்படி நமக்கு tharcharbu கட்டு வழியாகுது? அவங்களுக்கான கேள்வி அதுதான் கேட்குறாங்கல்ல, இதெல்லாம் பிற்போக்குத்தனமானது. அப்புறம் இதில் என்ன உங்களுக்கு இயற்கைக்கு எதிரானது எல்லாமே இதானது.
அடுத்ததாக பறை இசை பயிற்சி.
எல்லாருக்கும் வணக்கம். வணக்கம். அருமை. உங்க எல்லாரையும் இந்த சிறப்பான நிகழ்வில் சந்திச்சதுல ரொம்ப மகிழ்ச்சி. நான் பகலவன், நான் tamil படிச்சுட்டு இருக்கிறேங்க, மூன்றாம் ஆண்டு. பறை அப்படியே பண்ணிட்டு இருக்கிறேங்க.
அப்போ பறைங்கிறது நம்மளது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அந்த விதத்தில் இவங்க முன்னெடுத்து பண்ணிட்டு இருக்காங்க.
பறை வந்து எல்லாரும் பார்த்துருப்பீங்க, நம்மளுடைய ஆதி இசை கருவி. எல்லாரும் ஒரு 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 இதாகவே போயிட்டு இருக்கிறோம். இந்த கருவினாலே ஒரு இறப்பு வீட்டில் வாசிக்கிறது, இல்லை அதை ஒரு குறிப்பிட்ட சமூகம் வாசிக்கிறது, இல்லை இது ஒரு ஒரு ஒது ஒதுக்கப்பட்ட ஒரு கருவி அப்படிங்கிற மாதிரியான ஒரு தாட் எல்லாருக்குள்ளே இருக்கு. ஆனால் அது ஏன் அப்படி வந்தது, எதுக்காக அப்படி பண்ணாங்க, ஏன் இறப்பு வீடுகளில் ஏன் வந்து வயலின் வாசிக்கக்கூடாது, வீணை வாசிக்கக்கூடாது, ஏன் ஒரு பரதம் ஆடக்கூடாது, ஏன் பறை வாசிக்கிறாங்க அப்படிங்கிற கேள்வி நம்ம என்னைக்காவது கேட்டிருக்கோமா? அதை கேட்கும் போது தான் நமக்கான தெளிவு கிடைக்கும். ஓகேங்களா?
அடுத்ததாக கேம்ப் ஃபயர் வித் டான்ஸ்.
ஒன்.
அடுத்து இரவு உணவு முடித்து வான் பார்க்கும் நிகழ்வு நடைபெற்றது. அடுத்த நாள் ஞாயிறு காலை சூரிய பொங்கல் வைக்கும் நிகழ்வு. முதலில் வான் பார்க்கும் மேடை குறித்த கருத்துக்களும் கார்போட்டம் பார்க்கும் முறை குறித்த விளக்கமும்.
இப்போ இதெல்லாம் நேர்கோட்டில் இருந்திருக்குங்க இல்லையா? இது வந்து உள்ள சூரியன் வந்து இனி இதுக்கு மேலே நகராது, இந்த கம்பத்துக்கு மேலே நகராது.
ஓகே,
அது வந்து இப்படி இப்படித்தான் நகரி நேற்றையோட முடிஞ்சுது.
இந்த பக்கம் வர்றது
இன்னைக்கு வந்து முதல் நாள் சூரியன் வந்து உள்ளதான் நகருது.
உள்ள வடக்கு நோக்கி இனி போகும்.
ஆமாம், நீ வடக்கு நோக்கி இப்போ போகிறோம். அப்போது வடக்கு நோக்கி நம்ம பயணிக்கிறோம். அதனால தான் முதல் நாள் நம்ம வந்து தைப்பொங்கலை ஏன் சூரிய பொங்கல்னா அதனோட வடபயணம் வந்து முதல் நாள், அதனால தான் சூரிய பொங்கல்னு வைக்கிறோம்.
முதல் நாள் தொடங்குது இன்னைக்கு.
எட்டு ஒன்று ஆயிடுச்சு, இருந்தாலுமே பாருங்க நேரம் விழுகிறோம். இந்த ரெண்டு இடத்துல தான் வந்து வான்மேகம் கரு உருவாகுது. கரு உருவாகும் போது இந்த ப இந்த பதினாலு நாட்களில் வந்து ஒரு நாளே வந்து ப பதினாலு நாட்களுக்கான வானிலையை சொல்லிடுது. அப்போ பதினாலு இன்ட்டு பதினாலு ஆறு மாதம் வந்து இது வானிலையை சொல்லிடுது.
அந்த பதினாலு நாள்
இப்போ நம்ம கோயில் கோயிலே போய் சாமியெல்லாம் கும்பிட்டு எல்லாம் சுற்றி சுற்றி தேடிட்டு இருக்கிறோம். ஆனால் பக்கத்துல சாமி விட்டுறோம். ஏன்னா இதில் நம்ம இந்த இந்த வாழ்வியல் பார்த்துட்டிங்கன்னா இந்த ஏழு கன்னிமார் அப்படிங்கிறது உண்மையாலுமே எல்லாருமே புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். இதனுடைய தத்துவங்கள் என்ன அப்படிங்கிறத அடுத்த தலைமுறைக்கு கடத்தணும்.
அடுத்ததாக idhayavanam சார்பாக புதிதாக திருமணமான தம்பதியருக்கு முக்காலி பரிசளித்தல்.
இந்த முக்காலி பயன்பாடு வந்து பெரும் உதவியாக இருந்திருக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா கர்ப்பப்பை வளர்ச்சிக்கு மிக மிக முக்கியமானது இந்த இது. ஏன்னா நாம் இப்போ வந்து நம்ம வாழ்க்கை முறையே பார்த்துட்டிங்கன்னா பூரா நின்று சமைக்கிறது, நின்று கழுவுறது, உட்காரக்கான வாய்ப்பே இல்லை. ஒரு டைனிங் டேபிள் கூட இருக்குது, இந்த பெண்கள் வந்து உட்காரக்கான வாய்ப்பே இல்லை. இப்போ இதெல்லாமே வந்து இந்த முக்காலி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானதுன்னு நாங்கள் கருதி இப்போ நாங்கள் வந்து வீட்டில் இப்போ நம்ம குடும்பங்களில் பெரிய பொண்ணு ஆனாங்கன்னா அவங்களுக்கு வந்து முக்காலி தான் நம்ம கொடுக்குறதா பண் வச்சுக்கிட்டோம். அதே அந்த வகையில் ஒரு பெண் வந்து கல்யாணம் ஆனதுக்கு பிற்பாடு இனியாவது இந்த முக்காலி பயன்பாடு உட்கார்ற பயன்பாடு வச்சுக்கணும். அவங்களுக்கு கரு உருவாகிறதுலேருந்து கரு வளர்ச்சியிலேருந்து எல்லாமே சிறப்பாக நடைபெறும். அதுக்காக நம்ம வந்து வேண்டி வணங்கி நம்மளோட இதயவன சார்பில் நம்ம
சாமி குடிக்க.
அப்பா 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 ஆ ஆசீர்வாதம்.
இங்க வா சாமி.
அடுக்கரளி பூத்திருக்கோம், அங்கவையெல்லாம் கூடியிருக்கோம். கிட்ட கூடாரோ நானே.
அடுத்ததாக பூப்பறிக்க செல்லும் நிகழ்வு.
ஏய் ஆடுங்க ஆடு ஆடு.
அடுத்ததாக உரி அடிக்கும் நிகழ்வு.
நேரா நிக்கிற சாமி, அப்படியே போனீங்கன்னா ஜொங்க போய் அடிச்சிடலாம்.
போடு.
போயிட்டாரு போயிட்டாரு. ஓ ஹே ஹே. ஏ அடிச்சுவார் ஆடுறதுப்பா.
ஏய்
ஐயோ முன்னாடி அடுத்தவங்க பேச்சு கேட்காதீங்க, நீங்க எப்பவும் போல உங்க பேச்சே நீங்க கேளுங்க.
போடு.
அடிங்க அடிங்க, நிதானமா அடிங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆ ஆ, அதான் கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்.
ஏ இல்ல, இது நீங்க கட்சி.
லெஃப்ட் போங்க, லெஃப்ட் போங்க. போய் தாண்டி போயிட்டீங்க. தா-
அடி லெஃப்ட் லெஃப்ட்லமா லெஃப்ட்ல கொஞ்சம் லெஃப்ட்.
ர-
ரைட்டே வேண்டாம், போதும் போதும், ரைட்டு போதும் போதும், அடி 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 அடி,
அடிக்கா.
லெஃப்ட் லெஃப்ட்
போதும் போதும், போக வேண்டாம் போக வேண்டாம்.
கீழே இறக்கணும்.
நூறு ரூபா.
இறுதியாக கலந்துரையாடல்.
இதுக்கு இந்த வாழ்வியலில் நாம ஒரு ஒரு எண்பதில் பிறந்தவங்க, அறுபதில் பிறந்தவங்க எல்லாருமே இந்த வாழ்க்கையை அனுபவிச்சிருக்கிறாங்க. அவங்களுக்கு புதுசாக சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. ஆனால் தற்போதைய குழந்தைகளுக்கு இந்த வாழ்க்கை இல்லை. பார்த்தோன்னா இப்போ குழந்தைகளுக்கு குடம் எடுத்துகிட்டு போகிறதுக்கு தெரியல, தண்ணி அடிக்கிறது கொண்டு போகிறதுக்கு தெரியல, இந்த முக்காலி பயன்பாடு காலையில் சொன்ன மாதிரி தான் முக்காலி பயன்பாடு அதுவுமே பண்ணுறதில்ல, விளக்கி கழுவுறதில்ல, அங்கே சமையல் செய்கிறது இது எல்லாமே உட்கார்ந்து செய்கிற எந்த இது பழக்கமும் இல்லை. கடைசிக்கு பார்க்க தெரிஞ்சுட்டாவது போட்டணும், கொஞ்ச நாள் பார்த்துட்டு போட்டணும். ஒரு நாள் ஒரு நாள் வந்து விசிட் பண்ணிட்டு போகிறதுக்கு வேறு விஷயம், ஒரு நாள் தங்கி இருந்து இங்கே போகிறது வேறு விஷயம். மற்றவங்களுக்கு இந்த வாழ்க்கையை கொடுக்கணும் அப்படிங்கிற இதில் நாங்கள் இது பண்ணியிருக்கிறோம்.
இந்த idhayavanam வந்துட்டு ஏதோ இன்னைக்கு நீங்களாம் இன்னைக்கு புதுசாக நிறைய பேர் வந்திருக்கலாம். பல விஷயங்களை இந்த idhayavanam வந்து முன்னெடுத்திருக்கு. அடுத்தவங்களுக்கு தற்சார்புனா என்னன்னு கற்றுக் கொடுக்குற இடத்துல மற்ற அமைப்புகளாவது ஏதாவது ஒரு லாப நோக்கத்தில் செயல்பட்டுட்டு இருக்கும். இது எந்த லாப நோக்கமும் இல்லாம செயல்பட்டுட்டு இருக்கிற ஒரே ஒரு இடம் அப்படின்னாக்கா அது idhayavanam மட்டுமா தான் இருக்கு. இங்க முக்கியமா இவர் வந்து ஒரு ஐடி கம்பெனில ரிசர்ச் அனலிசிஸ்டா ஒர்க் பண்ணிட்டு இருந்த மனுஷன் இன்னைக்கு அந்த வேலையை ரிசைன் பண்ணிட்டு வந்து உட்காந்துருக்காரு. இது இந்த இதயவனத்துக்கு பின்னாடி அவருடைய அப்பா அம்மா, அவங்க மனைவி, அவங்களுடைய உழைப்பு பயங்கரமா இருக்கு. அது எல்லா இடத்துலயும் அவர் சொல்லுவாரு. அவங்க இல்லைன்னா இன்னைக்கு இந்த idhayavanam இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. எல்லாரும் ஊரே வந்து கொரோனாவை பார்த்து பயந்துகிட்டு இருந்த சமயத்துல என்னுடைய குழு மக்களும் சரி, idhayavanam குழுமத்துல இருக்கக்கூடிய பலரும் சரி, யாரும் கொரோனாவுக்கு பயப்படலை. அந்த ஒரு புரிதலை கொடுத்துட்டு இருந்தது இந்த idhayavanam. இது எல்லாத்தையும் சேர்ந்து தான் idhayavanam பண்ணிட்டு இருக்கு. ஸோ இதுதான் idhayavanam பண்ணிட்டு இங்க தற்சார்பையும் முக்கியமா கற்றுக் கொடுத்துட்டு இருக்கு. சொன்னார் பாத்தீங்களா, tharcharbu இங்க என்ன இருக்கோ அதை பயன்படுத்துறது தான் tharcharbu. அங்க என்ன கிடைக்குதோ, இவர் என்ன பண்ணுவார், நீங்க முன்னாடிலாம் இங்க நிறைய இது இருந்துச்சு, கத்தாழை இருந்தது. கத்தாழையில குழம்பு வச்சு சாப்பிட்டாங்க. அங்க என்ன இருக்குதோ அதுதான் நம்ம எடுத்து சாப்பிட்டுக்கணும். அதுதான் அதுதான் வந்து தற்சார்புங்கிறது. அதை நோக்கி நம்ம மறந்துட்டு நாம இன்னைக்கு என்ன பண்றோம், பெரிய படிப்பு படிக்கணும், அவ்வளவுதான். நமக்குள்ள இந்த மருத்துவ அறிவை தொலைச்சிட்டோம். பெரிய வேலைக்கு போகணும், சந்தோஷத்தையும் தொலைச்சிட்டோம். காசு பணம் நிறைய சம்பாதிக்கணும், வாழ்வியலையும் தொலைச்சிட்டோம், அவ்வளவுதான். பெரிய படிப்பு இருக்கு, ஆனா அறிவு இல்லை.
இல்லை.
காசு பணம் இருக்கு, சந்தோஷம் இல்ல. பெரிய வேலை இருக்கு, ஆனா நிம்மதி இல்ல.
நிம்மதி இல்லை.
இப்படியான ஒரு வாழ்க்கை தான் இந்த சமூகம் வாழ்ந்துட்டு இருக்கு. பேரண்ட்ஸ் ஒரு ஒரு நாட்டுல, குழந்தைங்க ஒரு நாட்டுல, இல்ல பேரண்ட்ஸ் ஒரு ஊர்ல, குழந்தைங்க ஒரு ஊர்ல. என்ன இருக்கு? பேரண்ட்ஸ் சொல்லுவாங்க, என் பையன் கனடால இருக்கான், என் பையன் யூஎஸ்ல இருக்கான், பெருமையா பேசுவாங்க. ஆனா அவங்களுடைய வயசான காலத்துல பக்கத்துல யாருமே இல்லாம அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்படி ஒரு சூழல்ல நாங்கெல்லாம் சிக்கிட வேண்டாம்னு நாங்க நினைக்கிறோம். வேற ஒண்ணும் இல்லை, வாழுவோம் அப்படின்ட்டு. அதுக்கான அடித்தளம் idhayavanam பண்ணிட்டு இருக்கு.
இதயவனத்தில் நடந்த இந்த பொங்கல் விழா காணொலியை கண்ட அனைவருக்கும் நன்றி. tharcharbu என்பது ஒரு குடும்பம் தனித்து வாழ்வதல்ல, இது போன்று பல குடும்பங்கள் சேர்ந்து ஒரு கூட்டாக வாழ்வது அப்படிங்கிறதுக்கு ஒரு சான்றாக இந்த பொங்கல் நிகழ்வு அப்படிங்கிறது சிறப்பாக நடைபெற்றது. மேலும் இது போன்ற tharcharbu மற்றும் iyarkai vivasayam சார்ந்த பதிவுகளுக்கு நமது Pasumai Media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி.